ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் நடக்கக்கூடிய ஒரு கதை. பிரிட்டிஷ்காரர்களுக்கும் ஒரு போராளிக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு சண்டை தான் அந்த படம். கேப்டன் மில்லர் டைட்டில் வச்சது காரணம் அவரை வந்து கௌரவப்படுத்துவதற்காக. இன்னும் கூட அந்த டீசரை இன்னும் வந்து தனுஷ் ரசிகர்களை கொண்டாடுற அளவுக்கு கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு தான் தோணுச்சு வந்து. இது வந்து மூன்று காலகட்டமாக நடக்கக்கூடிய ஒரு கதை. இது பொதுவாக வந்து இந்திய பிரிட்டிஷ் சம்மந்தப்பட்ட கதைகள்.
பைக் மேட்ரு, அந்த பைக் எந்த ஊரை சேர்ந்தது நீங்களே சொல்லலாமே.
அது வந்து கர்நாடகா அந்த காலகட்டங்களில் வந்து இல்லை, ஆர்ட் டைரக்டர் வந்து கண்டிப்பாக இந்த படத்தில் இன்னொரு கதாநாயகன் ஆர்ட் டைரக்டர் தான். நீங்கள் சொல்கிற அந்த வனப்பகுதி ஒட்டிய இடங்களில் வந்து ஒரு இரநூறு இல்லை, இது வந்து இவ்வளோ தூரம் போய் ரஜினி வந்து அவ்வளோ இப்படிலாம் இறங்கிலாம் அவருடைய வன்மத்தை காட்டக்கூடிய நபர்லாம் கிடையாது. இது ஏறக்குறைய வன்மம் மாதிரி தான் இது.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
கேப்டன் மில்லர் திரைப்படத்துடைய டீசருக்கும் போஸ்டருக்கும் ரசிகர்கள் ரொம்பவே ஆவலாக காத்திருந்தாங்க. அதற்கு காரணம் தனுஷுடைய நடிப்பில் ரொம்ப நாளாக பல சர்ச்சைகள்லாம் வேறு வந்துச்சு ஷூட்டிங் ஸ்பாட்டில். அதெல்லாம் தாண்டி என்னங்க வரும் அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தா தனுஷுடைய பிறந்த நாளான இன்று கரெக்டாக ஒரு க நைட்டு நள்ளிரவில் விட்டாங்க சார். டீசர் வந்துச்சு. டீசரை பார்க்கும்போது டீகோட் பண்ணுறதுக்கு நான் நாலஞ்சு விஷயங்கள் மட்டும் தான் என்னால் எடுக்க முடிஞ்சது. நீங்கள் டீசர் பார்த்துருப்பீங்க. ஓவராலாக டீசர் எப்படி சார் இருக்குது?
இல்லை, டீசர் வந்து ஒரு ஆரம்பத்துலேருந்து இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு வந்து நமக்கு தெரிஞ்சது. முதல்ல கேப்டன் மில்லர் அப்படின்னு பேர் வைக்கும்பொழுது விடுதலை புலிகளுடைய முதல் தற்கொலைப்படை வீரர் கேப்டன் மில்லருடைய கதையாக இருக்கக்கூடுமோ அப்படின்லாம் பேசிக்கிட்டாங்க. உண்மையிலேயே அதெல்லாம் இருந்திருந்ததுன்னா தனுஷை வந்து ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமா இருந்திருக்கும். அதே சமயம் அது கதை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் நடக்கக்கூடிய ஒரு கதை. பிரிட்டிஷ்காரர்களுக்கும் ஒரு போராளிக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு சண்டை தான் அந்த படம். கேப்டன் மில்லர் டைட்டில் வச்சது காரணம் அவரை வந்து கௌரவப்படுத்துவதற்காக, ஆனர் பண்ணுறதுக்காக, எல்டிடியோடைய அந்த முதல் தற்கொலைப்படை வீரர்.
ஒரு போராளிய
ஆமாம், ஒரு போராளி. இது தனுஷ் கூட ஒரு போராளியாக நடிச்சிருக்காரு. இந்த டீசர் அப்படின்னு நானும் வந்து நள்ளிரவு காத்திருந்ததை பார்த்த ஒரு விஷயம். அவ்வளோ ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. அது வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டுக்கிட்டு இருந்தது. இன்னும் கூட அந்த டீசரை இன்னும் வந்து தனுஷ் ரசிகர்களை கொண்டாடுற அளவுக்கு கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு தான் தோணுச்சு வந்து. ஒரு நிமிடம் முப்பத்தி மூணு வினாடி ஓடுது. ஒரு நிமிடம் முப்பத்தி மூணு வினாடியில் வந்து சொல்லலாம். ஆனால் நாம் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா தனுஷ் ஒரு டைலாக் கூட பேசலை வந்து. நீங்கள் கங்குவாவில் கூட கடைசியில் வந்து நலமா அப்படின்றாரு சூர்யா, ஏன்னா வந்து ஆரம்பிக்கலாமான்னு கமல் மாதிரி. இதில் இல்லை எதுவுமே இல்லை. வழக்கமான இந்த டீசராக இருக்கக்கூடாது, வித்தியாசமாக இருக்கணும், வழக்கமான பாணியே வேணாம் அப்படின்னு ஏறக்குறைய வந்து அந்த ஹாலிவுட் ரேஞ்சுக்கு தன்னுடைய படங்களை அவர் விரும்புகிறாரு. அதுபோல் தான் இந்த படமும் அந்த பிரம்மாண்டமான அந்த போர் காட்சிகள், குறிப்பாக தனுஷுடைய கெட்டப், அதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. தனுஷ் எந்த கதாபாத்திரமோ அந்த கதாபாத்திரமாகவே மாறக்கூடிய ஒரு நிஜமான வந்து அம்பி அந்நியன் எது வேணாலும் வச்சுக்கலாம், அதுதான் அவர் வந்து. அதனால் வந்து இந்த டீசர் படத்தின் மீதான ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கி இருக்கிறது.
ஓகே சார், தனுஷ் அவர்களுக்கு ஒரு டைலாக் கூட வைக்கல, ஐ மீன் டீசரில் இடம் பெறலை, அதற்கு காரணம் என்னவா இருக்கும்? அப்படியே அமைதியாக விட்டாங்க, இல்லை படத்துலேயே அவர் பேசாமலே இருக்க ஒரு கேரக்டராக இருப்பாரா? அதே மாதிரி மியூசிக் வந்து கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அதற்கு காரணம் வந்து உண்மையிலே துப்பாக்கி சவுண்டு மட்டும்தான் அந்த டீசர் முழுக்கவே இடம்பெற்றிருக்கு. அதற்கு காரணம் என்ன? எந்த ஒரு டைலாக்குமே வெளியிடாமல் அப்படியே சீக்கிரட்டாக வச்சிருக்கிற காரணம் என்ன சார்?
உண்மையாக வந்து ஒரு சஸ்பென்ஸாக இருக்கட்டும். நான் கூட முதல்ல பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் இதில் இசை வந்து பீரியட் ஃபிலிமுக்கு வந்து இறங்கி வேலை பார்க்கக்கூடியவர் வந்து அதை சொல்லவே தேவையில்ல. ஒரு பிஜிஎம் கூட இல்லை அவர் பிஜிஎம்மில். அசுரன் படத்திற்கான வெற்றியில் ஜிவி பிரகாஷுடைய பங்கும் பெரும்பங்கு உண்டு. நீங்கள் அதெல்லாம் வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. அப்படி பார்க்கும்போது நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரே துப்பாக்கி சண்டை, அந்த குண்டு எது எகிரி பாயிற சத்தமாக தான் இருக்குது. ஒருவேளை நீங்கள் சஸ்பென்ஸாகவே அதை வச்சுருப்போம், ஏன்னா படம் வந்து டிசம்பரில் ரிலீஸ் அப்படின்னும் பொழுது அது வரைக்கும் வெயிட் பண்ணோம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா லியோ படத்துக்கு அப்புறம் வந்து அப்டேட் கொடுக்குறத வேலையாகவே ஆகிப்போச்சு. வந்து எந்த படமாக இருந்தாலும் சரி அப்டேட்டு கொடுப்ப அடித்து நொறுக்குவியான்னு அது ரசிகர்கள் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது அவங்க விருப்பன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட்டிங் அல்லது ப்ரொமோஷன் இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமானதுனால இந்த ஒரு ஒரு நிமிஷம் முப்பத்தி மூணு செகண்டுக்குள்ளே இதெல்லாம் எதையும் சொல்லிட வேணாம், ஒரு சும்மா ஒரு சாம்பிளுக்கு விடுவோம் அப்படின்ற விதம் விதமாக இதை விட்டுருக்காங்க.
ஓகே சார், இதில் வந்து இந்த டீகோட் பண்ணுற ஒரு அஞ்சு விஷயங்களில் முதல்ல வந்து அந்த போஸ்டர் ஒன்று வாண்டட் அப்படின்னு போட்டு ஒரு மூன்று டிராயிங் இருக்கும். அது மூன்றுமே தனுஷ் மாதிரியே இருக்குது. அதில் வந்து ஏன் அவருக்கு captain miller அப்படின்னு இந்த படத்துக்கு பேர் வச்சாங்க? இதை பார்த்தீங்களா? அந்த போஸ்டர்லாம் பார்த்தீங்களா சார்?
ஆமாம், இது வந்து மூன்று காலகட்டமாக நடக்கக்கூடிய ஒரு கதை. இது பொதுவாக வந்து நம்ம நான் விசாரித்த வகையில் பார்த்திங்கன்னா இந்திய பிரிட்டிஷ் சம்மந்தப்பட்ட கதைகள், குறிப்பாக வந்து சுதந்திர காலத்தில் பிரிட்டிஷ்காரர்கள் செய்த அந்த கொடுமைகள், அந்த நசுக்கின விதம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு எதிராக ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை மாதிரியான விஷயங்கள், தடியடிகள், கொடிகாத்த குமரன்லேருந்து ஆரம்பித்து ஒவ்வொன்றா நம்ம வந்து நம்மளை தான் பரிதாபக்குரிய அளவில் வந்து பார்த்துருக்காங்க அவங்க வந்து. அந்த படையில் கேப்டனாக இருந்த ஒருத்தன் வந்து அங்கே இருக்கிற ஆயுதத்தெல்லாம் தூக்கிட்டு வந்து அவங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குற ஒரு படம் தான் இந்த படம்.
இப்போ அங்கே இருக்க வெப்பன்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்து அப்படிங்கும்போது இதில் கேப்டன் ஒரு பேர் வருது. ஒருவேளை இவர் பிரிட்டிஷில் பணியாற்றிருக்கக்கூடிய ஒரு கேப்டனாக இருப்பாரா சார்?
இருக்கலாம், மேபி அதுலேருந்து இருக்கலாம். அதுலேருந்து வந்து அங்கே தான் அந்த வெப்பன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கன்று கையில் வச்சுருப்பார், லூயிஸ் கன் அப்படின்னு வந்து இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்திய அந்த துப்பாக்கி அப்படின்ட்டு அந்த படத்தினுடைய டைரக்டர் அந்த படத்துடைய ஆர்ட் டைரக்டரே வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, அது ஆக்சுவலாக வந்து எங்கேயும் தேடியும் கிடைக்கல, நாங்களே வந்து நிஜமாகவே அதை வந்து உருவாக்கணும். அது வந்து பயன்பாட்டுக்கே வர அளவுக்கு வந்து இப்போன்னா டம்மி குண்டு தான் போட்டு அப்படி வந்து அதை உருவாக்கியிருக்கோம். அந்த மெ மெட்டல்லாம் போட்டு ரெடி பண்ணி இது தயார் பண்ணுறதுக்கே அவ்வளோ காலமாச்சு. இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதை தான் கையில் வச்சு நாங்கள் தனுஷ்கிட்ட கொடுக்கணும் சொன்ன மாதிரி வந்து அப்போது சுதந்திர போராட்டம் நீங்கள் எடுத்தீங்கன்னா பெரும்பாலும் காந்திய வழி தான், அகிம்சை தான். எவ்வளோ அடித்தாலும் தாங்கிக்கோ, என்ன மிதி மிதிச்சாலும் வாங்கிக்கோ அப்படின்றது தான். நேதாஜி படையில் இருந்தவர் தான் எதிர்ப்பு குரல் கொடுத்தாங்க, ஆயுதங்கள் இது பண்ணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரிட்டிஷார்கிட்ட இருக்கிற அந்த நவீன ஆயுதங்கள்லாம் வந்து தனுஷ்கிட்ட இருக்குமோ இருக்குதோ அப்படின்றது அந்த துப்பாக்கியோடைய ஒரு சாம்பிள் அது. அப்போ அங்கேருந்து வந்து அவங்களுக்கு குடைச்சல் கொடுக்குற ஒரு நாளாகவோ இல்லது ஒரு குழுவாகவோ சேர்ந்து அவங்கள பிரிட்டிஷை எதிர்க்கக்கூடிய ஒரு கதையாக இது இருக்கலாம்.
ஆமாம் சார், அந்த போஸ்ட்டில் கூட அந்த மர்டர் அப்புறம் இன்னொரு வார்த்தை போட்டிருக்கும் சார். அந்த வார்த்தையோட அர்த்தம் கூட சிலர்லாம் டீகோட் பண்ணியிருந்தாங்க. ஒரு குழுவாக சேர்ந்து வெப்பன்ஸை வச்சுட்டு அந்த போராடுறது அந்த மாதிரி போட்டிருந்தாங்க சார். அப்போ அந்த போஸ்டரில் அதே மாதிரி அந்த கேப்டனோட ட்ரெஸ் வந்து தனுஷ் போட்டிருக்க மாதிரி இருந்தது சார், பார்த்தீங்களா?
ஆமாம், மூணு இதுவும் இருக்கும், மூணுமே டிராயிங் வரைஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ வந்து புகைப்படம்ன்ற ஒரு விஷயம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். மூணு வரைஞ்ச மாதிரி இருக்கும். மூணுமே தனுஷுடைய முகம்தான், வெவ்வேறு கெட்டப்பில் இருக்கும். வந்து மூன்று காலகட்டம் இதுலேயே முடிவாகுது. கீழே பார்த்தீங்கன்னா அந்த அப்பத்திய தொகை பத்தாயிரம் ரூபாய் பரிசு அப்படின்ற ஒரு விதம். இன்னொரு டீகோட் ஒன்று பண்ணிங்களா, அதில் வந்து பைக்கு.
ஆமாம் சார், பைக் மேட்ரு. அந்த பைக் எந்த ஊரை சேர்ந்தது நீங்களே சொல்லலாமே.
ஆமாம், அது வந்து கர்நாடகா அந்த காலகட்டங்களில் வந்து இப்போ தான் வந்து டிஎன் கேஏ கேஏ இப்படி மாதிரியான இதெல்லாம் வருது. அப்போல்லாம் வந்து டி ஏ எம், பெரும்பாலும் எம்முன்னே இருக்கும் வந்து எம்டிஎஸ் எம்எஸ்.
அதில் எம்ஒய்டி சம்திங் இருந்தது சார்.
ஆமாம், அது அப்படி பார்த்தீங்கன்னா அந்த கர்நாடகா ரிஜிஸ்ட்ரேஷன் தான் அது. இது வந்து கதைக்களமே கர்நா கர்நாடகாவுக்குள்ளே நடக்கிற கதைக்களமாக இருக்கலாம். அதற்கு காரணம் இன்னொரு காரணம்னா சிவராஜ்குமார் படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. சிவராஜ்குமார் நடிக்கிறாருன்னு அங்கே பெங்களூரில் ஒரே கொண்டாட்டமாக இருக்குது இந்த படத்திற்கு. ஏன்னா சிவாண்ணா அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. இது கர்நாடகா கதைக்களத்துக்குள்ளே நடக்கிறதுக்கான காரணம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு கோட்டையுடைய பின்னணியில் இதனுடைய கதை நகருது. இவர் தனுஷுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக வந்து சிவராஜ்குமார் நடிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு தகவலும் வந்திருக்குது.
இப்போ அந்த படத்தில் வந்து கோட்டை ஒன்று காமிச்சிருந்தாங்க. அந்த பைக்கு கர்நாடகாவில் நடக்கிற பகுதின்னு சொன்னீங்க. அந்த வனப்பகுதியில் நடக்கிற ஷூட்டிங் ஸ்பாட் நம்ம அந்த தென்காசி அந்த இடத்துல இருக்கும்போது கூட நிறைய சர்ச்சைகள்லாம் வந்தது இல்லை சார்? அதெல்லாம் வேறு படத்தில் இடம்பெற்றிருந்தது. அந்த எல்லாம் பறக்குது, வெடிக்குது, செதறது, இது மட்டும்தான் படம் முழுக்க காட்சியாக இருக்கே சார்.
இல்லை, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து அந்த குற்றாலம் தென்காசி ஓரம் வந்து அந்த காட்டுப்பகுதியில் இந்த பாம் பிளாஸ்ட்டு செய்கிற காட்சிகள்லாம் எடுத்திருந்தாங்க. செய்தி ஊடகங்கள்லாம் கூட அது வந்திருந்தது. அந்த காட்சியை போட்டிருந்தாங்க. என்னென்னா அந்த களக்காடு வனப்பகுதி, குறிப்பாக புலிகள் சரணாலயம் உள்ள பகுதியில் வந்து நீங்கள் என்ன தான் டம்மி குண்டை வெடித்தாலும் அது டம்மி குண்டு மாதிரியே இல்லை. அந்த காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்தி சேனலில் வந்தது. பறக்குது, அது தீப்பிழம்பாக அடிக்குது, சவுண்டு ஒரு பக்கம். அப்புறம் வனத்துறைக்கிட்ட இவங்க எப்படி பர்மிஷன் வாங்கினாங்க, இந்த மாதிரியான சர்ச்சையெல்லாம் வந்தது. அப்புறமா வந்து இது ஒரு தனியார் இடம், நாங்கள் அவர்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கியிருக்கிறோம்னா அது வனத்துறை வந்து அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அப்போ சமயத்தில் கொடுத்து, நீங்கள் தனியார் இடம் தான் ரைட்டு, அது விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும்தான் ரைட், நீங்கள் இங்கே செட்டு போடுறது, பாம்பு வெடிக்கிறது, அப்புறம் வந்து சுற்றுச்சூழலை வந்து கெடுக்கிறது, இதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது அப்படின்னு உடனே திரும்ப வந்துட்டாங்க. வந்து ஓரிரு நாளில் பர்மிஷன் கிடச்சிருச்சுன்னு சொல்லி எடுத்துட்டாங்க. ரைட்டு, ஓகே, அது ஒரு செல்வாக்கு, அந்த செல்வாக்கை பயன்படுத்தி எடுத்துட்டாங்க. ஏன்னா வந்து சினிமாவில் சொல்லவே தேவையில்ல, எந்த செல்வாக்கு எங்கே வேணாலும் வேலை செய்யும். இதெல்லாம் தவறான ஒரு விஷயம்தான். வந்து நீங்கள் வந்து இயற்கை சூழ்நிலை நீங்கள் போய் அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஒரு ப அப்படி அப்படி ரெண்டு காலை வச்சா கேரளா, கேரளாவில் போய் இந்த மாதிரி காட்சி நீங்கள் எடுத்துட முடியுமா? தொலைச்சி விடுவாங்க வந்து. ஏன் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டின்னு ஒன்று இருக்குது, ஒரு பத்து ஊரே இருக்குது, இதை செட்டு போட்டு எடுக்க வேண்டியது தானே நீங்கள். அப்புறம் மதுரையில் வந்து ஒரு காட்சி எடுத்திருக்காங்க திரும்பவும் ஒரு மலைப்பகுதியில். சரி, இது நீங்கள் வந்து எடுங்க, வந்து லைவாக இருக்கணும், இயற்கை சூழ்நிலையோடு இருக்கணும் அப்படின்னும் பொழுது அதை எடுக்கும் பொழுது இங்கே அது வந்து சொன்ன மாதிரி வந்து தடை செய்யப்பட்ட ஒரு பகுதியாக இருக்கும் பொழுது அந்த வனவிலங்குகளுக்கு, அங்கே மக்களுக்கு, சுற்றுச்சூழலுக்கு ஏற்கனவே இருக்கிற மரத்தை பூரா வெட்டிக்கிட்டு இருக்கானுங்க, காடுகள்லாம் அழிஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு பக்கம் வந்து இவங்க போய் இது மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணி ஒரு வழியாக படத்தை எடுத்து வந்தாச்சு. சரி, படம் பார்த்த பிறகு ஓ இந்த லொக்கேஷன் அவ்வளோ முக்கியமான அவங்களுக்கு அப்படின்றது வந்து நமக்கு எப்படின்னு தெரியும் வந்து.
ஓகே சார், இதே மாதிரி ஆர்ட் டைரக்டருடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்குது? ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி லைவாக போய் எடுத்த தாண்டி செட்டு போட்டிருந்தாங்க, நிறைய சீன்கள் செட்டு போட்டிருந்தாங்க. அந்த போராடுற காட்சி, அந்த போராளிகளாக சொல்கிற சண்டை காட்சி எல்லாமே எடுத்தாங்க. அது ஒரு ஆர்ட் டைரக்டராக எந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு
இல்லை, ஆர்ட் டைரக்டர் வந்து கண்டிப்பாக இந்த படத்தில் இன்னொரு கதாநாயகன் ஆர்ட் டைரக்டர் தான். அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த வனப்பகுதி ஒட்டிய இடங்களில் வந்து ஒரு இரநூறு குடியிருப்புகள் மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இது தவிர பார்த்திங்கன்னா இந்த பீரங்கி டேங்கி, அப்புறம் வந்து துப்பாக்கி, இயந்திர துப்பாக்கி, போர்க்கள இது எல்லாம் வந்து ரெடி பண்ணி, அதை விட என்னென்ன ஒரு வேதனையான விஷயம், அதை ரெடி ப அங்கேயே ரெடி பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க, அங்கேயே விட்டுட்டும் வந்துட்டுருக்குறாங்க வந்து.
அந்த போர்க்கள சண்டை மாதிரிலாம்.
இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மாதிரியான இது இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் மண்ணுக்கடியில் போச்சுன்னா என்ன ஆகும்? அப்புறம் அங்கே இருக்கிற மக்கள்லாம் திரும்ப குரல் கொடுத்து அதை போயெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துமா எங்கேயோ கொட்டிட்டு வந்திருக்காங்க வந்து. இதுதான் வந்து ஒரு ஒரு பேட் ஹேபிட் வந்து சினிமாக்காரர்கள்கிட்ட உள்ள ஒரு விஷயம் வந்து. அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னோம்னா இதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம் தான். ஆனால் அந்த இந்த கேப்டன் மில்லருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருடத்துக்கு வருடங்களுக்கு முன்னால் காஞ்சிபுரத்தில் உள்ள பிரபல கோவில் ஏகாம்பரநாதர் கோவிலில் ஒரு படம் எடுக்கிறாங்க. விஜயகாந்த் படம்னு நினைக்கிறேன், திருப்படகனம் ஏதோ ஒரு படம். அந்த படம் எடுத்து ஒரு அம்மன் சிலை செட்டு போட்டு ஆயிரக்கணக்கான ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சுட்டு எல்லாம் பேக்கப் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டோன்னே எல்லாத்தையும் அங்கங்கே விட்டு போயிட்டாங்க. உள்ளே நுழைஞ்சால் வெறும் குப்பை குளமாக, குப்பை குளம் மட்டும் இல்லாமல் இந்த சானிட்டரி நாப்கின்ஸ் அங்கங்கங்கே அப்படியே போட்டு போட்டு விட்டு போயிட்டுக்கிறாங்க. விட்டு போயிட்டோடனே கோவிலே வந்து அந்த கோவில் ஒரு ஒவ்வொரு மதத்திற்கான ஒரு முக்கியமான இடம் தானே வந்து. இது வந்து இந்துக்கள் பு புனிதமாக நினைக்கிற ஒரு இடம். அப்புறம் சுத்தம் பண்ணி அதெல்லாம் இது பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து ஷூட்டிங்கே விடக்கூடாதுன்ட்டு ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஜீவோவே வாங்கிட்டு இருக்கிறாங்க வந்து. ஏன்னா வருமானத்துக்காக நிறைய படங்கள் அங்கே எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே கேமராவே வைக்க முடியல, வைக்கவும் இல்லை. இது ஒரு தவறான விஷயம். நீங்கள் எடுங்க, இது அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துடுங்க. நீங்கள் போயிருக்கீங்க, அவ்வளோ பெரிய செட்டு போட்டிருக்கீங்க, அவ்வளோ இது இருந்திருக்கீங்க, அது எல்லாத்தையும் விட்டுட்டு வரும்போது அந்த மழையிலையும் மண்ணுலேயும் அவ்வளோ விலங்குகள் இருக்குது, அந்த நிலத்தடி நீர் என்ன ஆகும், இந்த மாதிரி தவறுகள்லாம் நடந்து தான் இருக்குது. அதை தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த படத்திற்கு ஒரு பெரிய வேலை வந்து ஆர்ட் டைரக்டர் தான்.
அது மாதிரி கதாநாயகிகள் பற்றி சொல்லி ஆகணும் சார். அதில் வந்து பைக் ஓட்டுற மாதிரி சீனு, கன் எடுத்து சுடுற மாதிரி, இது ஒரு போராளிகளாகவே காமிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு தனுஷ் சாருக்கு ஒரு பெரிய கேரக்டர் கொடுத்து அவரை காமிச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு கதாநாயகிகளுக்கும் இந்த கதையில் இம்பார்ட்டன்ட் இருக்குமோ?
இல்லை, கண்டிப்பாக இருக்கும் வந்து. ஏன்னா நீங்கள் தனுஷுடைய முந்தைய படங்கள், சமீபகால படங்களில் பார்க்கும்பொழுதெல்லாம் வந்து கதாநாயகிகளுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் உள்ள ஒரு கேரக்டராகவே எல்லா படங்களும் இருக்கும். இது வந்து சொன்ன மாதிரி ஒரு பீரியட் ஃபிலிமில் நடக்குது. இவர் ஒரு போராளி, அந்த போராளிக்கு எப்படி உதவி பண்ணுற ஒரு விஷயம். பிரியங்கா மோகன் இன்னொரு பொண்ணு இருக்குது வந்து, இவங்க எல்லாம் சொன்ன மாதிரி பைக் ஓட்டி மர மாதிரி ஒரு விஷயம், அவங்க எப்படி துணையாக இருக்கிறாங்க, இந்த பிரிட்டிஷ்காரர்களுக்கு இவர் எப்படி வந்து இந்த கேப்டன் மில்லர்ன்ற ஒரு நபர் வந்து எப்படி டார்ச்சர் பண்ணுறாரு, அவங்களுடைய டார்ச்சரை எப்படி இவர் வந்து எதிர்கொள்கிறாரு, அதை எப்படி முறியடிக்கிறாரு. ஏன்னா அதுக்குள்ளே இருந்த ஒரு நபர் அவங்களுடைய அந்த வியூகம்னு வாங்க இல்லைங்களா, இந்த அட்டாக் பண்ணுறது, அந்த அட்டாக்கை எப்படி வந்து காலி பண்ணலாம், இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, அதை எப்படி ஈஸியாக வந்து முறியடிக்கலாம்ன்ற ஒரு கேரக்டர் தான் இவர். கண்டிப்பாக வந்து கதாநாயகிகளுக்கு வந்து ஒரு பெரிய ரோல் இருக்கும்.
அப்போ இந்த படத்தில் வந்து தனுஷ் அவர்கள் இந்த பெயரில் தான் பண்ணுறாரு அப்படிங்கிறத அந்த போஸ்டரை வச்சு டீகோட் பண்ணியிருந்தாங்க, அதை பார்த்தீர்களா?
அந்த ஈசா அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து ஒரு சமயம் வந்து இவர் வந்து அந்த பிரிட்டிஷ் படையில் கேப்டனாக இருந்தனால கேப்டன் மில்லர்னு கூப்பிட்டுருக்காங்களா என்னவோ வந்து ஈஷா அப்படின்ற ஒரு கேரக்டர் தான். அதுதான் வந்து அந்த தலைக்கு தான் பரிசுன்னு அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுதான் இவருடைய கேரக்டராக இருக்கும்.
இப்போ பத்தாயிரம் ரூபாய்ங்கிறது அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய தொகை.
ஆமாம், பெரிய காசுங்க அப்போ வந்து. ஆமாம், கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய்க்கு சமம். ஆ
ஓகே சார். இப்போ இந்த டீசர் வந்து இருபத்தி எட்டு, அதாவது தனுஷுடைய பிறந்த நாள் அன்று வெளியானது. ஆனால் இதற்கு நேர்மாறாக அங்கு இது வந்து சம்மந்தமில்லாத ஒரு கேள்வி தான், இருப்பினும் சமூக வலைதளங்களில் எழுதுறதுனால கேட்கறதுனால இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்டுறேன் சார். அதனால தான் அங்கே ஜெயிலர் திரைப்படத்துடைய இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடக்குது, ரொம்பவே பிரம்மாண்டமாக நடக்குது. ரஜினி சார் வந்து குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறாரு அப்படின்லாம் டீசர் மாதிரிலாம் போட்டு வெறு வெறி ஏற்றிட்டு இருக்காங்க ஃபேன்ஸை. இந்த கேப்டன் மில்லர் டீசருடைய கொண்டாட்டத்தை தடுப்பதற்காக தான் அன்னைக்கு டேல வந்து அங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்லாம் எழுத தொடங்கியிருக்காங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து இவ்வளோ தூரம் போய் ரஜினி வந்து அவ்வளோ அப்படிலாம் இறங்கிலாம் அவருடைய வன்மத்தை காட்டக்கூடிய நபர்லாம் கிடையாது. இது ஏறக்குறைய வன்மம் மாதிரி தான் இது. ஏன்னா இவருடைய பிறந்த நாள், அந்த பிறந்த நாளுக்கு தான் வந்து பன்னெண்டு நள்ளிரவு பன்னெண்டு ஒன்று ஏற்கனவே வந்து சூர்யா பிறந்த நாளுக்கு பன்ன பன்னெண்டு ஒன்று விட்டுருந்தார். இந்த முதல்ல இந்த நள்ளிரவு விடுறதே வந்து டீசர், இந்த ட்ரெய்லர் இதெல்லாம் விடுறதே தவறுன்னு நினைக்கிறேன். வந்து இவங்களுக்கு தான் மைனஸ் அது. நீங்கள் பாருங்கள், விஜய்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் சாயங்காலம் அந்த மாதிரியான வேலையில் அடித்து தூக்குறாரு. ரஜினியை ஜெயிலர் மாதிரியான இதெல்லாம் வந்து மாலை ஆறு மணிக்குன்னு. ஆடியன்ஸ் என்னன்னா உங்களுக்கு வியூஸ் அதிகமாக ஆகிட்டே இருக்கும், டக்கு டக்குன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். வந்து மில்லியன்ஸில் கண்ணு முடிச்சு யார் பார்ப்பாங்க? வந்து இவங்களுடைய ரசிகர்கள் தான் பார்ப்பாங்க. வந்து இது ஒரு தவறான இது. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, ரஜினி ஏன் நாளைக்கு வந்து ஜெயிலர் படத்தோடைய ஆடியோ லான்ச் வச்சுருக்கக்கூடாது அப்படின்னு. இருபத்தெட்டு தான் வைக்கணும்னு என்ன கட்டாயம் வந்து? ஏன்னா இவருக்கு பிறந்த நாள் பிறந்த நாளை மாற்ற முடியாது, பிறந்த நாளுக்கு தான் விட்டாகணும்னு. அப்புறம் டி ஃபிஃப்டி ஒன்னோடைய அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுத்துட்டாரு இன்றைக்கி. அது தவிர பார்த்திங்கன்னா d fifty அது இயக்குறாரு. அதில் வந்து கதாநாயகியே கிடையாது தனுஷுக்கு. இந்த படத்தில் வந்து கேப்டன் மில்லரில் பெரிய முடி வச்சுருந்தார், அதில் மொட்டையை போட்டார். இப்படிலாம் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி இது இருக்குது. ஆனால் வந்து அப்படி இறங்கி போயிட்டு வந்து இதுவானால் கிடையாது. ரஜினிக்கு போட்டி தனுஷ் ஒன்றும் கிடையவே கிடையாது. ரஜினியோட ரேஞ்சு வேறு, தனுஷுடைய இது வேறு. வந்து ரஜினி பக்கத்தெல்லாம் நிற்கவே முடியாது தனுஷ்லாம்.
அதே மாதிரி இந்த கேப்டன் மில்லர் திரைப்படம் மூன்று பாகமாக எடுக்கப்பட்டிருக்கு அல்லது வரும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எனக்கு வந்து வந்த தகவல் வந்து அது வந்து ஃப்ளாஷ்பேக் காட்சியாக இருக்கலாம், அது வந்து அல்லது வந்து இந்த காலகட்டத்துலேருந்து ஃப்ளாஷ்பேக்கு போகலாம். வந்த தகவல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தொண்ணூறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடக்கிற கதைன்னு ஒருத்தர் சொன்னார். வந்து எப்படி சாத்தியம்னு இல்லை. ஒருவேளை ஏதாவது வந்து சில காட்சிகள் வந்து போகிற போக்கில் வந்து அதை கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் கூட இருக்கலாம். இந்த தனுஷுடைய படங்கள் சமீபகால படங்களில் வந்து ஒரு கதை, அதை தாண்டி அந்த மேக்கிங். ரெண்டாவது அருண் மாதேஸ்வரனை பற்றி சொல்லவே இல்லை நம்ம வந்து.
சாரி
ராக்கி, சாணி காகிதம் படங்களுடைய டைரக்டர். இந்த கதையை வந்து கிட்டத்தட்ட நான் பாதி எழுதி முடித்த பிறகு தான் வந்து மீதி அடுத்த பாதி எழுதும் போது தான் தனுஷ்னே முடிவு பண்ணேன்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். பாதி எழுதுற வரைக்கும் யாருன்னு ஹீரோனே நான் முடிவு பண்ணேன்னு. அவர் ஒரு திறமையான ஒரு டைரக்டர். ஏன்னா வந்து செல்வராகவனா அப்படி மிரட்டியிருப்பார் சாணி காகிதத்தில். தன் அண்ணனையே நிற்க வச்சவர், தான் நாமளும் அவரும் சேர்ந்து பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு தனுஷோடைய இன்புட்டும் நிறைய அதில் இருக்கும். தனுஷும் வந்து பாதி டைரக்டர் தான்.
ஓகே சார், டீசரில் தனுஷோட டைலாக் எதுவும் வைக்கல, ஒரு ட்ரைலரில் வைக்கலாம். இன்னும் நிறைய அப்டேட்டுகள் காத்திருக்கு. ஸோ இந்த டீசரில் நான் பார்த்த விஷயங்கள், நீங்கள் பார்த்த விஷயங்கள், நிறைய விஷயங்களை பேசணும் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.